தோழர் வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தோழர், நல்லா இருக்கேன் தோழர்.
என்ன பக்கம் பக்கமா எழுதி தள்ளுறீங்களே?
ஆமா தோழர், சில பல டேட்டாக்களை எடுத்து வச்சிருக்கேன்.
ஆமா ஆமா.
நிறையா வெப்சைட்டை ரெஃபர் பண்ணி, நிறையா செய்தி தொலைக்காட்சியுடைய டேட்டாக்களை ரெஃபர் பண்ணி ஒரு சில டேட்டாக்களை எடுத்து வச்சிருக்கேன்.
இது எதுக்கு 2026 இதே நடக்க போகுதுன்னு சொல்ற மாதிரியே இருக்கே.
ஆமா, இதே நடக்கும் போது நம்ம சொல்றதெல்லாம் நடக்குமா என்னன்னு தெரியல. ஆனா நமக்கு கிடைத்த தரவுகளின் அடிப்படையில் நம்ம ஒரு சில தரவுகள் எடுத்து வச்சிருக்கோம்.
கண்டிப்பா நடக்கும்.
அதாவது விடுதலை சிறுத்தை கட்சி இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்கிறாங்க.
ஆமா. அப்படியா?
ஆமா, ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தியை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய செய்தியை மேற்கொண்டு உறுதிப்படுத்தும் விதமாக என்னன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு பத்திரிகை நிறுவனம் அவங்க ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க.
ஆமா,
ஸோ விடுதலை சிறுத்தை கட்சி சொன்ன செய்தி என்ன, இன்னைக்கு பத்திரிகை நிறுவனம் சொன்ன செய்தி என்ன, ரெண்டையும் கனெக்ட் பண்ணி பார்த்து 2026 வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்தலாம்.
முன்கூட்டியே சொல்லக்கூடிய நிலையை உருவாக்குறீங்க.
ஆமா, நண்பர்கள் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
ம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், ஒன்றும் கிடையாது, ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பாக விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் என்ன பண்றாருன்னா, ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு செய்தி சொல்றாரு.
சரி.
இந்த தேர்தலில் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட தான் கூட்டணியில் இருப்போம்.
ம்.
அதே வேளையில நாங்கள் இரட்டை இலக்க எண்களில் நாங்கள் போட்டி போடுவோம்.
இரட்டை இலக்குன்னா 99ஆ இல்லை 50 சீட்டா 25 சீட்டா?
அதிக 99 கிடையாது, 50 கிடையாது, இவங்க எத்தனை கேட்க போறாங்கன்றது தெரியல.
ஏங்க 2031 கூட கேட்க மாட்டாங்களா?
ஆனா 2031க்கு இன்னும் இருக்கு தோழர். ஆனால் 2026 ஃபர்ஸ்ட் பேசுவோம்.
ஆமா.
ஸோ 2026 நாங்கள் இரட்டை இலக்க எண்கள்ல தான் போட்டி போட போகிறோம்.
சரி, ரைட், இதுலேயே பேசுவோம். ம்.
ஒரு அதிக சீட்டு, 10க்கும் மேற்பட்ட சீட்டு கேட்போம் அப்படின்ற மாதிரி
அண்ணன் ரவி இவர் வன்னியரசு அண்ணன் கூட வந்து சொல்லியிருக்காருல, 25 சீட்டு கேட்போம் அப்படின்றாரு.
அவர் கூட 25 சொல்லியிருந்தார் இல்லையா?
ம்.
ஸோ இரட்டை இலக்க எண்களில் போட்டி போட போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த நிலைமையில இன்னைக்கு இந்தியா டுடே இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்றாங்க, சி ஓட்டர் அப்படின்னு சொல்லி எந்தெந்த ஆட்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சில தரவுகள் வெளியிட்டிருக்காங்க.
ஆமாம். ம்.
அதில் முதலமைச்சர் அவர்களுக்கு, அதாவது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு
திமுக 27% வாக்கு சதவீதம்,
27% வந்து வாக்குகள் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இரண்டாவதாக விஜய் வந்து அந்த இடத்த வந்து பிடிச்சிடுறாரு, செகண்ட் பிளேஸ்.
18%.
ஆமா, 18% வந்து விஜய் வந்து இருக்கிறாரு அப்படின்ட்டு.
ம்.
மூன்றாவது பிளேஸ்ல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இருக்கிறாரு.
எடப்பாடி
நாலாவது பிளேஸ்ல வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு 9% வந்து இருக்கிறாரு.
ம் இருக்கிறாரு.
ஸோ இதை நீங்க அப்படியே நீங்க வச்சுக்கோங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம எதை பார்க்க போறோம் அப்படின்னா, இது நமக்கு எதனை உணர்த்துகின்றது அப்படின்னா, கூட்டணி கட்சிகளுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துற மாதிரி இருக்குது இந்த இடத்துல.
ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது இதெல்லாம் கூட்டினோம்னா 64% தான் வருது.
ம் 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 64 வருது. ஆமா, அதாவது ஸ்டாலின் அவர்கள் 27, விஜய் அவர்கள் வந்து 18, எடப்பாடி 10, அண்ணாமலை 9, இதெல்லாம் சேர்த்தோம்னா 64% வருது.
ஆமாம், நீங்கள் எல்லாத்தையும் கூட்டினா 64.
ஆமா ஆமா.
அப்போ மீதி 36 இருக்குல்ல, இந்த 36 தான் வந்து யாரு? விடுதலை சிறுத்தை vote bank, communist vote bank, 2 communist இருக்காங்களா, 2 கம்யூனிஸ்ட் கட்சியோட ஓட் பேங்கு, காங்கிரஸ் கட்சியோட ஓட் பேங்கு, இன்னும் பல இதர கட்சிகளோட ஓட் பேங்கு தான் அந்த 36%.
ஆ ம் ம் ஆமா. ம் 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 36%.
இந்த 36% சரியா கூட்டணி யார் அமைக்கிறாங்களோ அவங்க தான் வெற்றி பெற முடியும்.
ஆமா. ம் ஆ அப்ப இந்த 36% பேலன்ஸ் இருக்க 36% யார் தக்க வைக்கிறாங்களோ, யார் அரவணைத்து கொண்டு செல்கின்றார்களோ அவர்களுக்கு தான் இது போய் சேரும் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க, தீர்மானிக்கக்கூடியதா இருக்கும்.
ஆமா, வெற்றியை தீர்மானிக்க முடியும். இப்ப இதுல ஒரு விஷயம், 27% அப்படின்றது திமுக சொல்லியிருக்கிறாங்க, 18% வந்து விஜய்க்கு சொல்லியிருக்காங்க.
ஆமா, விஜய் சொல்லியிருக்கிறாங்க.
ஆனா இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க வேண்டியது இருக்கு.
ம் ம் ம்
ஜாக்டோ ஜியோ போராட்டம், அரசுடைய போராட்டம்.
அரசு ஊழியர்களுடைய போராட்டம். ஆமா
இதுல வந்து பார்த்தோம்னா ஏறக்குறைய வந்து கவர்மெண்ட், அதாவது பெர்மனன்ட் ஸ்டாஃபே ஒரு 8 லட்சத்துக்கு மேல இருக்கிறாங்க.
ஆமா.
அது போக வந்து இந்த கான்ட்ராக்ட் பேஸ்டு டெம்பரவரி அந்த மாதிரி இருக்காங்க இல்லையா, இவங்க ஒரு எல்லாம் சேர்த்தோம்னா ஒரு 14 லட்சம் பேர் வருவாங்க.
ம் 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 14 லட்சம் பேர் இருக்கிறாங்க. ஆமா.
இவங்கெல்லாம் வந்து அந்த அரசை நம்பி ஏதாவது நமக்கு செய்ய மாட்டாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட வாழக்கூடிய மக்கள்.
ம் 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 ம். ஆனா அவங்களுடைய ஓட்டு இந்த வட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு விழுவதற்கான வாய்ப்புகள் இல்லை.
அதிமுகவும் விழுகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆமா, அதிமுக விழுகாது. ஏன்னா
ஐயா, உள்ள கட்சி பிடிப்பு உள்ளவர்கள், கொள்கை உள்ளவர்கள் வந்து மாற்றி போட மாட்டாங்க.
ம் ம்.
அது போக நடுநிலைவாதி இருக்கிறாங்கல்ல, அவங்களுடைய ஓட்டு தான் மாறும்.
ஆமா. ம். அப்ப 14 லட்சம் அரசு ஊழியர்கள்ல ஒரு 4 லட்சம் நபர்கள் வந்து கொள்கை பிடிப்போட வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் ஓட்டு போட்டோம் வச்சுக்கிருவோம்.
ஆமா ஆமா,
மீத ஒரு 10 லட்சம் நபர்கள் இருக்காங்க. இந்த 10 லட்சம் அரசு ஊழியர்கள்ல அவங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் வந்து ஏறக்குறைய ஒரு 4 பேராச்சும் இருப்பாங்க ஒவ்வொரு குடும்பத்திலுமே.
3 பேர் 4 பேர் இருப்பாங்க.
ஆமா, ஒரு 3 பேர்னு வச்சாலும் 4 பேர்னு வச்சாலும் கூட மொத்தமாக 40 லட்சம் வருது. அப்ப இந்த 40 லட்சம் ஓட்டை வந்து பர்சன்டேஜ் அடிப்படையில் நம்ம பார்க்குறப்ப 6% ஓட்டாக மாறுகின்றது
இந்த 6% குறைந்தது வந்து 5% ஓட்டு விஜய்க்கு போக வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து அவர் வந்து
விஜய்க்கு. ம் ம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போகலாம்ல, ஏன் விஜய்ன்றீங்க?
ஏற்கனவே அவங்க சொல்லி செய்யலைல.
அவங்க சொல்லி செய்யாதனால அண்ணா.
ஏன்னு கேளுங்க, ஒரு உதாரணத்துறை போக்குவரத்து துறை அப்படின்றது போர்ட் ஆஃப் கவர்மெண்ட், அதுல இருக்கக்கூடிய பிஎஃப் பணத்தை எடுத்து செலவழிச்சாதானே அதிமுக ஆட்சி.
ஆ. ம் ம்
ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன்.
ம் ம் ம்.
இது மாதிரி எல்லாமே இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா
அப்ப அதிமுக மேல இருந்த அதிருப்தினால தான் அவங்க திமுகவே ஓட்டி போட்டாங்க.
ஓட்டு போடுறாங்க.
திமுகவுமே கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றன்றப்ப இவங்க ரெண்டு பேத்துக்குமே இந்த ஓட் ஷேரிங் போறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது.
பழைய பென்ஷன் திட்டத்தை நிறைவேற்றுவோம் அப்படின்னு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் சொன்னார், நிறைவேற்றினாரா?
ம் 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 ம். இல்லை. ம்
இல்லை. அதுக்கடுத்து டிஏ லொட்டு லூஸ்க்கு அதெல்லாம் கரெக்டாக அவங்க பிடிச்சா நம்ம செய்ய முடியாது.
ம் ம்.
ஆனால் ஏடிஎம்கே விட்டதை கூட கூடுதலாக வந்து குறைச்சிட்டாங்க டிஎம்கே.
குறைச்சிட்டாங்க.
அப்போ இந்த ஒரு அதிருப்தி வந்து இன்னைக்கு அரசு ஊழியர்கிட்ட பர்மனன்ட் ஸ்டாஃப் 8 லட்சத்து சம்திங் இருக்கு. அது போக வந்து டெம்பரவரியாக சேர்ந்தே நம்மளை பர்மனன்ட் போடுவாங்க, சம்பள உயர்வு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தாங்க இல்லையா, அவங்களுக்கு எதுவுமே பண்ணலாம்.
ம் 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 ம். ஆ, பண்ணலை. ஆமாம்.
அப்போ அந்த ஒரு 6 லட்சம், இது ஒரு 8 லட்சம், 14 லட்சம். இப்போ இந்த 14 லட்சம் பேர்த்துல ஒரு குடும்பத்துக்கு 3 வச்சா கூட நீங்க சொல்ற மாதிரி 40 லட்சம் வந்துருச்சு.
ம் ம். ஆமாம், அதான். ஆமாம், 6% ஓட்டு, அரசு ஊழியர் ஓட்டு 6%. இந்த 6% யாருக்கு போகும்?
இதுல 5% குறைஞ்சது விஜய்க்கு தான் போற வாய்ப்பு இருக்கு.
ம் ம் ம்.
ஏன்டா அதான் சொல்லியிருக்காருல, நான் ஜாக்டோஜி என்ன கேட்கறாங்களோ அதை செஞ்சு கொடுக்குறேன்னு விஜய் தீர்மானம் போட்டாரு.
நேற்று பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் போட்டார். ம் ம்.
இந்த தீர்மானம் வந்து விஜயை நம்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல.
ஆ. ஏன்னா பிஜேபி போக மாட்டாங்க அவங்க.
அப்ப பிஜேபி
ஏன்னா ஒரு அரசாங்கன்ற வரப்ப ஸ்டேட்டுக்குள்ளே தான் இருக்க பார்ப்பாங்க அவங்க.
ஆமா, அப்படின்னும் போது விஜய்க்கு ஒரு 5% போகும்போது 27% இருக்கக்கூடிய நம்ம முதலமைச்சருக்கு.
ஆமாம் ஆமாம். ம். முதலமைச்சர். அப்ப 27 5 கழிச்சிட்டோம்னா 22% தான் வருது.
அப்ப அவருக்கு 23, 1% விஜய் கூட போயிடுறாரு.
விஜய் போயிடுறாரு.
இப்ப இந்த கால்குலேஷனை தான் நம்ம சொல்றோம். அப்ப 22% தான் டிஎம்கே அப்படின்ற நம்மளுடைய கணிப்புல சொல்றோம்.
ம் ம் ம்
விஜய்க்கு இப்படி போகும்ன்ற நம்ம சொல்றோம். அப்ப அந்த 22% இருக்கக்கூடிய டிஎம்கே வெற்றி பெறணும் அப்படின்னா எவ்வளவு எத்தனை பர்சன்டேஜ் தேவைப்படுதுன்னு பாருங்க.
ம் ம் ம்
அப்ப வந்து இந்திய கூட்டணியில் இருக்காங்கல்ல, அவங்கள ஒருத்தரை கூட விடாம இருந்தா மட்டும் ஜெயிக்க முடியும்.
கூட்டணி கட்சிகள் நம்பி தான் இருக்கிறாங்க. ம் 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 ஒருத்தரை கூட வந்து விட்டுறக்கூடாது.
இந்தியா கூட்டணியில இப்ப யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, காங்கிரஸ், இன்னமும் வந்து யாரெல்லாம் திமுக ஆதரவு தெரிவிக்க விரும்புறாங்களோ அத்தனை பேரும் சேர்த்தா மட்டும்தான் திமுக ஆட்சி அமைக்க முடியும்.
விடுதலை சிறுத்தை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ், ம் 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 அந்த ஒரு சூழல் வந்து இருக்குது.
இந்த சூழல் வந்து இருக்கு. நீங்க வந்து ஓட் ஷேரிங்
அப்ப அந்த ஒரு இந்த மாதிரி ஒரு கால்குலேஷன் அடிப்படையில் தான் ரவிக்குமார் அவர்கள் வந்து நாங்கள் 10க்கும் மேற்பட்ட தொகுதியில் கேட்போம், அதை இரட்டை இலக்கல் நாங்கள் கேட்போன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்களோ?
இல்ல, இது வரைக்கும் பார்த்தோம்னா கடந்த முறை மட்டும்தான் 6 தொகுதி கொடுத்தாங்க.
ஆ
ஆனா அவங்க தேர்தல் களத்துல வந்து பார்த்தோம்னா 2001-2 இருந்து ஆரம்பிச்சு சட்டமன்றத்தில் வரும் 10க்கு மேற்பட்ட தொகுதி தான் விடுதலை சிறுத்தை வாங்கியிருக்கு.
ம் ம்
கடந்த சட்டமன்ற தேர்தலாம் 6 தொகுதி.
ம் ம்
அப்ப இனி ஆல்ரெடி வாங்கின தொகுதியை காட்டிலும் ஒரு 2 தொகுதி கூடுதலாக வாங்கினா தானே வளர்ச்சி.
கூடுதல் வாங்கிடுவாங்க தோழர். இவங்க தான் இரட்டை கூடுதலாக வாங்கினாலும் 8 தானே வருது. இவங்க தான் இரட்டை இலக்கு சொல்றாங்களே. அப்ப இந்த மாதிரி நம்ம பேசணும், டேட்
இரட்டை இலக்கு நீங்க சொல்ற ரைட்டு தலைவா, திமுக கொடுக்குமா?
கொடுக்கணும்ல, கொடுக்க.
கொடுத்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும்.
ஏன்னா அதுதான் இந்த டேட்டாக்கள் அதுதான் நமக்கு உணர்த்துது. ஆமா.
ஓப்போ நீ ஒன்றும் இல்லை தலைவா, இந்த ரேஷியோவில் வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து திமுக வாங்கின ஓட் சதவீதம் வந்து 26 புள்ளி சம்திங்
ம் ம் 93 27 வச்சுக்கோங்க.
27%.
ம் ம் சரி.
இல்லை 26 புள்ளி தான் வைக்கணும். ஏன்னா ஒரு வெற்றி தோல்வி வந்து ஒரு கிராம் ஒரு புள்ளி தானே.
ஆமா, அதை சொல்லுங்க.
அப்போ 26 புள்ளி சம்திங் டிஎம்கே.
ம் ம்
இதே வந்து ஏடிஎம்கே எதிர்கட்சி, ஏடிஎம்கே எதிர்கட்சி இருக்கு இல்லையா, அவங்க 20% வாங்கியிருக்காங்க புள்ளி சம்திங்.
ம் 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 20%. ஆமாம். ம் ம் ம்
அப்போ டிஃபரன்ஷியேட் அப்படி பார்க்கும்போது 6%.
வெறும் 6 தான். ஆ ஆ
இப்போ இதில் வந்து பார்த்தோம்னா பிஜேபி பாமக தனிச்சு நின்ட்டாங்க.
ம் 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 கிடையாது.
இவங்க வந்து ஏடிஎம்கே கூட கிடையாது.
ஆமாம்.
அப்ப இப்போ பிஜேபி பாமக ஏடிஎம்கே ஒன்னாகிற போது அங்க என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கடந்த முறை பிஜேபி வாங்கினது வந்து 11% வாக்கு.
ம் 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 ம்
அதே மாதிரி பாமக வாங்கினது 4 புள்ளி சம்திங்.
ஆமாம். ஆ
இப்போ இந்த ரேசியை கூடும் போது பார்த்தோம்னா ஈக்குவலாக தான் வரும், டைட் பொசிஷன் வரும்.
ம் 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 டைட் பொசிஷன் வரும். நெக் டு நெக் மாதிரி ஒரு மாதிரி போட்டியாக வரும்.
இந்த டைட் நெக் பொசிஷன் தான் இருக்குது.
ம் ம்
இப்போ கழுத்தை பிடிக்கிற சுச்சுவேஷன்ல தான் கூட்டணி இருக்கு.
ம் அதுவும் இல்லாமல் இந்த வட்டம் நம்ம ஆல்ரெடி பேசின மாதிரி அரசு ஊழியருடைய வாக்கு வங்கிகள் சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ மிகப்பெரிய ஒரு ரொம்ப நெக் டு நெக்காக வரும்.
கண்டிப்பா 100 நெக் டு நெக். இதுல வந்து பார்த்தோம்னா விஜய்ன்றது வந்து உள்ளரவு பூந்து எடப்பாடியவே காலி பண்ணி 18% வந்து இன்னைக்கு டேட்டா கொடுத்துருக்காங்க.
ம் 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 சி ஓட்டர் சொல்கிறாங்க. ம் ம்
இப்ப இது ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. இது திமுகல இருந்து விஜய்க்கு போக போதா ஓட்டு, இல்ல வந்து பார்த்தோம்னா நம்ம ஏடிஎம்கேல இருந்து ஓட்டு போக போதா, இல்ல பிஜேபில இருந்து போக போதா, இல்ல பாமகல இருந்து போக போதா, இல்ல விடுதலை சிறுத்தையில இருந்து போக போதா அப்படின்றது சொல்ல முடியாது.
ம் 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 அப்ப இவங்க கொடுத்த டேட்டாக்கள் அடிப்படையில் பார்க்குறப்ப எப்படி தெரியுமா இருக்குது, விஜய்க்கு போற ஓட்டுகள் வந்து எங்க இருந்து போகுதுன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட தான் போகுது அப்படின்ற மாதிரி தான் அவங்க வந்து டேட்டா கொடுத்துருக்குறாங்க.
இல்ல இப்ப அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தோம்னா போட்டி 2026 தாவேக்காவா டிஎம்கே அப்படின்னு நான் சொல்லல, விஜய் சொல்லியிருக்காரு.
ம் ஆ. விஜய் மட்டும் கிடையாதுங்க, நேஷனல் மீடியாவுக்கு முதற்கொண்டு அதை தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
அதுதான் சொல்லியிருக்கு. அப்ப போட்டின்றது அவங்க வந்து எதிர்கட்சின்றதை வந்து விஜய் இன்னைக்கு டேட்டா சொல்லுது, நம்ம சொல்லல.
ஆமா. ம்.
விஜய் கூட சொன்னா விட்டுருங்க, டேட்டா வந்து எதிர்கட்சி விஜய் தான் அப்படின்றத கான்செப்ட் வந்துட்டாங்க.
ம் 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 ம். வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
அப்ப ஆட்டோமேட்டிக்கா போட்டி வந்து விஜய்க்கா ஸ்டாலினுக்கா?
ம். அப்ப இந்த இடத்துல ரொம்ப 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 ஒரு ரோல் பிளே பண்ற கட்சிகள் எதுனா அது விடுதலை சிறுத்தை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, இவங்க தான்.
ஆமா
இந்த கூட்டணியை நம்பி தான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகமே இருக்குது.
ஆமா
இப்போ ஒரு விவாத மேடையில் கூட ஒருத்தர் சொல்லியிருப்பாப்புல, அவங்க என்ன சொல்லுவாருன்னா, முன்னாடி வேணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பி கூட்டணி கட்சிகள் இருந்துச்சு, ஆனா இன்னைக்கு இருக்கிற சூழல் என்பது கூட்டணி கட்சிகள் நம்பி தான் திராவிட முன்னேற்ற கழகமே இருக்குது அப்படின்ற மாதிரி பல விவாத மேடைகளில் பத்திரிகையாளர் பேசுகின்ற காட்சிகள் எல்லாம் பார்த்தோம்.
ஆமா
ஸோ அது எல்லாத்தையுமே உறுதிப்படுத்தும் விதமாக தான் இந்த மாதிரி செய்திகள் எல்லாமே இருக்குது.
ஆமா. இல்ல, நீங்க சொல்றது எல்லாமே உண்மையான சம்பவம். அதுல வந்து பார்த்தோம்னா இந்த கூட்டணி கட்சிகளை வந்து பார்த்தோம்னா அலக்களிக்க கூடாது.
ம்
தொகுதி கேட்கும் போது வந்து கம்யூனிஸ்டா இருக்கட்டும், விடுதலை சிறுத்தையா இருக்கட்டும், அலக்களிக்காம அவங்க கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஓரளவுக்கு அவங்க மனசை வந்து புரிஞ்சுக்கிட்டு அவங்க செல்வாக்கு தெரியும்ல, அந்த செல்வாக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு டபுள் டிஜிட் தானே சொல்றாங்க.
ம் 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 ஆமாம். ம் ம்
அந்த டபுள் டிஜிட்டுக்கு மேல இந்த சீட்டை கொடுத்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக திமுக ஆட்சி அமைச்சிடும்.
ம் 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 ஆ ஆ ம் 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 ம்
இதுதான் அவருடைய லாஜிக். அங்கேயும் அவங்கள கஷ்டப்படுத்தி இல்லைப்பா உனக்கு 6 தான் தருவேன், உனக்கு 8 தான் தருவேன் அப்படின்ற வந்து பேரம் ஓடிட்டு வச்சுக்கவே தொண்டர் மனசுல ரொம்ப கஷ்டமாகும்ல.
ம் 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 ம்
அப்ப இதே நிலை வந்து பார்த்தோம்னா 10க்கும் கீழே நான் கொடுப்பா இருந்தா இரு அப்படின்னு ஒரு முடிவு திமுக எடுத்தால் டெல்லியில நடந்த மாதிரி தான் இங்கேயும் நடக்கும்.
ம் ம். அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு.
ஆமா, ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இதுல வந்து பார்த்தோம்னா கண்டிப்பா வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த சண்முகம் காம்ப்ரமைஸ் ஆவதற்கு வாய்ப்பே இல்லை.
ஆ ஆ
எழுதி வச்சுக்க இன்னைக்கு நான் சொல்றேன்.
ம் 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 ம்
அதாவது வந்து 10 தொகுதிக்கும் கீழே கம்யூனிஸ்ட் கட்சி சண்முகம் இருக்கார் இல்லையா, அவர் வழிநடத்துற அந்த கம்யூனிஸ்டுக்கு 10 தொகுதிக்கும் கீழே கொடுத்தா அவங்க வந்து கூட்டணி தொடர மாட்டாங்க, ஆக மாட்டார்.
ம் ம். காம்ப்ரமைஸ் ஆகவே மாட்டார் அவர்.
உதாரணம் ஆக மாட்டாங்க.
விடுதலை சிறுத்தை கட்சியே காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்க இந்த வட்டம்.
ஆனா இதுல வந்து பார்த்தோம்னா ஒரு உதாரணத்தை சொல்றேன், ஏன் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சண்முகத்தை பத்தி ஒரு சில வார்த்தை சொல்ல விரும்புறேன்.
கண்டிப்பா. ஆ. ம்
ஒரு கோர்ட்ல ஒரு இஷ்யூ வருது, ஒரு பிரச்சனை.
ம் ம்
அப்ப நீதிமன்றத்திலே வந்து துண்டு இருக்குல்ல, சேப்பு துண்டு, அதை வந்து கூண்டுல ஏறி நீ கலட்டிருப்பா அப்படின்னு சொல்றாங்க.
ம் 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 ம்
நான் கலட்ட மாட்டேன், நான் துண்டை அப்படியே தான் போட்டிருப்பேன் அப்படின்னு சொல்றாரு அவர்.
ம் ம் ம்
சொல்லிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னு நீதிபதி கேட்கிறாரு, இதுல சட்டம் எது எழுதியிருக்கா, நான் துண்டு இங்க மேல போடக்கூடாதுன்னு நான் சொல்ல எடுத்துறேன் அப்படின்னாரு. அப்ப சட்டம் எது இல்லை அப்படின்ட்டு அப்படி நீதிபதிட்டே வந்து போராடிய நபர் சண்முகம்.
ம் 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 ம். சண்முகம்.
அதே முதலமைச்சர் பார்க்க போது கூட அந்த துண்டு சுயமரியாதையா மேலே போட்டிருந்தாரு.
ஆமாம். ஆ
இது எதை காட்டுனா ஒரு சுயமரியாதைக்கான ஒரு மனிதர் அவர் வந்து.
ஆ ஆ ஆ. ம் ம் ம்
ஸோ அது வந்து ஒரு critical is a danger person யார் அப்படின்னா சண்முகம் மட்டுமே.
ம் ம்
இவரை காம்ப்ரமைஸ் பண்றது மூலமா தான் வந்து திமுக ஆட்சி அமைக்க முடியும்.
ம். ஆமாம், கண்டிப்பாக. இப்போ நம்ம இதை இந்த இடத்துல வந்து பத்திரிகையாளர் மணி அவருடைய டேட்டாவும் நம்ம எடுத்துக்கலாம்.
ஆ
பத்திரிகையாளர் மணி அவர் வந்து ஒன்று சொல்லியிருந்தாப்புல, அதாவது என்னன்னா, விடுதலை சிறுத்தை கட்சியுடைய அண்ணன் எழுச்சி தமிழ் அவர்கள் வந்து ஒரு கேம் சேஞ்சர்னு சொல்லியிருந்தாரு.
ஆமா.
கூட்டணி கட்சிக்குள்ள அவர் ஒரு முடிவு எடுக்கிறாரு, ஒருவேளை இன்கேஸ் நம்ம போலான்ற மாதிரி முடிவு எடுக்கிறாரு அப்படின்னா அது கண்டிப்பான முறையில் பின்னாடியே கம்யூனிஸ்ட்டும் போவாங்க, இதர பின்ன ஒரு சில கட்சிகளும் போவாங்க.
ம் ம்
அப்போ கூட்டணி கட்சிகள் வந்து ஒரு ஷேக்கிங்கை உருவாக்குற அளவுக்கு ஒரு கேப்பபிளான ஒரு தலைவர் யாருன்னா அது thirumavalavan அவர்கள் தான் அப்படின்ற மாதிரி பதிவு பண்ணார்.
அது யாரும் மறுக்க முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா ஓட்
ஆமாம் ஆமாம். இல்லை, அவர் இந்த ஸ்டேட்டா சொன்னது வந்து அப்போவே சொன்னாப்புல, கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதம் இருக்கும். ஆனால் இன்னைக்கு நமக்கு வெளிவருகின்ற தரவுகள்லாம் பார்க்குறப்ப அதெல்லாம் மேற்கொண்டு உறுதிப்படுத்தும் விதமாக தான் இருக்குது. கூட்டணி கட்சியை நம்பி தான் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற மாதிரி சூழல் உருவாகுது.
இப்போ 27% டிஎம்கே வாங்கியிருந்தாலும் கூட 100க்கும் மேற்பட்ட தொகுதியில் விடுதலை சிறுத்தை ஓட்டு போட்டிருப்பாங்க, கம்யூனிஸ்ட் ஓட்டு போட்டிருப்பாங்க.
கண்டிப்பா
அந்த ஓட்டோட சேரிங்களை
100க்கும் மேற்பட்ட தொகுதி கிடையாதுங்க, 234 தொகுதியில் ஓட்டு போட்டிருப்பாங்க.
இல்லை ஓட்டு போட்டிருப்பாங்க. நம்ம சொல்றேன், நான் சொல்றேன் டிஎம்கே மட்டும் கட்சி நின்று 100க்கும் மேற்பட்ட தொகுதியில் டிஎம்கே நின்றாங்க.
ஆமா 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 ஆமா
அந்த டிஎம்கேக்கு வந்து பார்த்தோம்னா எல்லா கட்சியும் சேர்ந்து ஓட்டு போட்டு தான் 27%.
ஆமா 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 ஆமா
புரியுதுங்களா? இது எப்போ 2024 அந்த டேட்டாவை நம்ம சொல்றோம்.
ஆமா இந்த ஆ ஆ ஆ ஆ
26 புள்ளி சம்திங் வாங்கினா தான் டிஎம்கே. மற்ற கூட்டணி கட்சியை சேர்த்து வாங்கினா 46.
ம் ம்
இதே இது வந்து அவங்க கூட்டணிக்கு போயிட்டு அப்படின்னு பார்த்தோம்னா 40 42 சம்திங் வரும். நம்ம வந்து யாரு இன்னைக்கு வந்து பாமக இந்த இதே வந்து பிஜேபி அன்னைக்கு தனிச்சுட்டாங்கல்ல, இணைச்சு பார்த்தோம்னா எவ்வளோ ரேஷியா வரும் அப்படின்னு பார்த்தா 44 46, 2% தான் வந்து இங்கே ஏடிஎம்கே டிஎம்கேக்கு வந்து பர்சன்டேஜ் அந்த கூட்டணி அமைச்சார்.
ம் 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 ஆமா ஆமா. ம் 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 வேறுபாடே. ம் ம்
ஆனால் இதில் வந்து ஓட்டை வந்து சுக்குநூறாக உடைக்க போகிறது விஜய் தான்.
விஜய் தான்.
அப்போ அந்த உடைக்கிறதுனால வந்து என்ன வேணாலும் நடக்கலாம். அதை நடக்காமல் இருக்கிறதுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்ய போகிறார்கள்?
ம் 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 இதுதான் இங்கே மிகப்பெரிய கேள்வியே. ஸோ வந்து நமக்கு கிடைத்த தரவுகளின் அடிப்படையில் இறுதியாக நம்ம சொல்கிறதா இருந்தால் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து 27% சொல்கிறாங்க, விஜய் அவர்களுக்கு வந்து 18% சொல்கிறாங்க.
ஆமாம். ம் ம் ம்
ஆனால் இந்த 18% வந்து வெறும் 18% கிடையாது.
ஆமாம்.
ஏன்னா வந்து திராவிட முன்னேற்ற கழகத்து மேலே பல்வேறு வகையான அதிருப்திகள் இருக்குது. நம்ம அரசு ஊழியர்களுடைய போராட்டம், லொட்டு லொசுக்கு தொழிலாளர்களுடைய போராட்டம், பட்டியல் சமுதாய மக்கள் மீதான பிரச்சனைகள், இந்த மாதிரி பல்வேறு வகையான பிரச்சனைகள் அடிக்கிட்டே போகலாம். ஸோ இது எல்லாமே நம்ம வந்து இதெல்லாம் இந்த கேட்டகரி எல்லாமே விட்டுட்டு அரசு ஊழியர்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒரு கேட்டகரியை மட்டும் எடுத்தாலும் கூட 6% வந்து அடியாகுது.
சமீபத்தில் அண்ணன் வன்னியரசு கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, வேங்கை வயலுக்கு வந்து நீங்கள் தீர்வு காணலை அப்படின்னு பார்த்தோம்னா திமுக வந்து வாக்கு சரிவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லலை, அண்ணன் வன்னியரசு அந்த பேட்டியில் சொல்லியிருக்காரு.
டஃப்பாக இருக்கும்பா வன்னியரசன் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி இந்த வட்ட எலெக்ஷன் என்பது திராவிட முன்னேற்ற கழகம் நம்ம கூட்டணி கட்சிகள் நம்பி தான் இருக்குது அப்படின்ன மாதிரி தான் டேட்டாக்கள் வெளிப்படுத்துகின்றது. ஸோ 2026 எப்படி இருக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்யும் புரட்சி வரை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.